arputha aalayam நேயர்களுக்கு வணக்கம்.
எந்த கோயில் அப்படின்னாக்க தான் தோன்றி அம்மன். ஆமாங்க, தானாக தோன்றிய ஒரு அம்மன் தான் நம்ம நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் வியூஸில். வாங்க நம்ம சேனலை பார்ப்போம். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் பல்கலைக்கழக காவல்துறையினால் இரவு ரோந்து பணி செய்ய செய்து கொண்டிருந்த பொழுது அந்த வழியாக ஒரு வண்டி வருது. அந்த வண்டியை மறித்து சோதனை போடையில் அதில் உள்ளவங்களாம் தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. அதில் என்ன இருக்குது அந்த வண்டியில் இருக்குன்னு செக் பண்ணையில் அங்கே ஒரு அம்மன் சிலை இருக்குது. பிரமிக்க மூட்டும் அந்த அம்மன் சிலையை அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே கொண்டு வந்து அவங்களுடைய போலீஸ் நிலைய வளாகத்தில் வச்சிடுறாங்க. ஸோ வெட்ட வெளியில் இருந்த அந்த அம்மனை அங்கே உள்ள சுற்றி உள்ள மக்கள் அனைவரும் பார்க்குறாங்க. ஸோ பிரம்மாண்டமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக இருக்குன்னு நினச்சி அந்த அம்மனுக்கு சிற சிற சிறப்புகள் செஞ்சுறாங்க, பூஜை பண்ணுறாங்க. இந்த செய்தி அந்த வட்டாரம் முழுக்கும் பரவுது. ஸோ இந்த அம் அம்மனுடைய அனுகிரகனால நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, வேண்டுதல் நிறைவேறுது. அப்படி பார்க்கையில இந்த அம்மன் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக ஆயிடுச்சு. அந்த சுற்று வட்டாரம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களுக்கும் அடுத்த மாவட்டங்களுக்கும் இந்த செய்தி பரவி முழுக்க முழுக்க மக்களாலையும் பக்தர்களாலையும் இந்த கோயில் கட்டப்படுது. இந்த தான் தோன்றி அம்மனுடைய சிலையை நடுவில் வச்சு ஸோ அதை சுற்றிலும் காம்பவுண்டு மற்றும் கோயில்கள் ஆக்கி இன்றைக்கி பிரம்மாண்டமான ஒரு கோயிலாக இருக்குது. அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு சிலை. திருமணம் ஆகாதவர்கள் இங்கே வந்து அவங்களுடைய வேண்டுதல் வேண்டிக்கிறாங்க, அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுது. ஸோ அந்த வகையில் மிக சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலை நீங்களும் வந்து பாருங்கள். நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் மேல வருசாசாவடி கிராமத்தில் இருக்குது. பைபாஸ் சாலையிலேயே இருக்குது, எங்கேயும் போக தேவையில்லை, பைபாஸ் சாலையிலேயே இருக்குது. அம்மனுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கும் கிடைக்கணுன்னாக்க ஒரு தடவையாவது இந்த அம்மனோட இதை வந்து தானாக தோன்றிய அம்மன், தான் தோன்றிய அம்மனை வந்து தரிசிச்சுட்டு போங்க. நல்லதே நடக்கட்டும். வணக்கம் சாமி, உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். இந்த கோயில் உருவான கதையை கொஞ்சம் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த அம்பாளை வந்து வெளியூர்லேருந்து கடத்திட்டு வந்துடுறாங்க.
சரி.
அந்த கடத்திட்டு வரும்போது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேலவசாசாடி ரவுண்டானா கிட்ட அவங்க கடத்திட்டு வந்த காரில் நிப்பாட்டி அவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர் நிப்பாட்டி டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த நேரத்தில் காவல்துறை அந்த இடத்துல நிப்பாட்டினதுனால இந்த சிலையை இறக்கி வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்க காவல்துறையிலேருந்து அவங்க போய் அதை பார்க்கும்போது இந்த அம்பாள் அந்த சிலையை பார்த்துட்டு அந்த சிலையை வந்து சைக்கிளை எடுத்துகிட்டு இந்த யூனிவர்சிட்டி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்து பழைய இப்போ புதிய எஸ்பி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருந்தது.
ஆமாம். ஆ.
அந்த எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் பக்கத்தில் இந்த பில்டிங்கில் வந்து சிலையை வச்சிடுறாங்க. அதில் இருந்ததுக்கப்புறம் இந்த
ம்.
அற்புத ஆலய நேயர்களுக்கு வணக்கம்.
அற்புத ஆலய நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் நாங்கள் போடுறோம்.
இந்த செய்திகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா அமையும்னு நாங்க நம்புறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.